நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா, நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கிடாரி கன்று, காரிச்சட்டை கிடாரி கண்ணோட ஒரு செவலை மாடு மற்றும் ரெண்டாவது பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெருங்கூட்டான இளம் கன்று மாடு. கன்று பார்த்திங்கன்னா காலங்கன்றுங்க. ரெண்டு மாடுமே கன்று போட்டு ரெண்டு நாள் மூணு நாள் ஆன தெளிவான பெருங்கூட்டான செவலை மாடுகள் ஒரு அதிக கறவை திறனில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா காலங்கன் மாடுங்க. மாடு நல்ல செவலையில் நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடு, நல்ல ஒரு மடி செட்டு, பயங்கரமான மடி செட்டில் நல்ல ஒரு ம முகச்சாடையில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது எழுபத்தி மூணு ரூபா சொல்கிறோங்க. சொல்கிற அந்த எழுபத்தி மூணு ரூபா விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். அந்தளவுக்கு மாடு நல்ல மடி செட்டில் பெருங்கூட்டான மாடுங்க. இந்த செவலை மாடு பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டரு கம்மி இல்லாமல் கறக்கக்கூடிய மாடு. அந்தளவுக்கு நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு. செவலையில் இந்த அளவுக்கு பெருங்கூட்டு வர்ற வரக்கூடிய மாடுகள் ரொம்பவுமே ரேர் தானுங்க. தலையெல்லாம் பாருங்கள், நல்ல அருமையான முக லட்சணத்தில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மடி செட்டும் நம்ம எந்த அளவுக்கு நம்ம இருக்குன்னு நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியுங்க. நல்ல ஒரு தெளிவான மடி செட்டில் நல்ல வால் தொகையில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கண்டிப்பாக மினிமம் ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டரு கம்மி இல்லாமல் கறக்கூடிய நல்ல ஒரு செவலை பெருங்கூட்டான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நிறையா நண்பர்கள் செவலையில் எனக்கு ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டரு கறக்கணும் அப்படின்னு நிறையா நண்பர்கள் கேட்குறீங்க. அவங்களுக்கு இந்த மாடு கண்டிப்பாக ஒரு ஏற்ற மாடாக இருக்குங்க. இன்னும் சீப்பு மாடுங்க, பால் இன்னும் இனிமேல் தான் மாறுங்க. ரெண்டாவது பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா கிடேரி கண்ணோட நல்ல ஒரு அருமையான மாடுங்க. இந்த மாடு பால் பார்த்திங்கன்னா ஒரு இருபது லிட்டர் அனுசரித்து கறக்குங்க. கண்டிப்பாக ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறக்கக்கூடிய இந்த மாடும் நல்ல ஒரு பெருங்கூட்டான தெளிவான மாடு. கண்டிப்பாக இருபது லிட்டர் கீழே வராதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்க்கும்போது அறுபத்தி ஏழு ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. சொல்கிற அந்த அறுபத்தி ஏழு ரூபா விலையை நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மாடு நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு. நம்ம ரெண்டு மாடுமே மிஷின்லேயே ஆகட்டும் கையிலே ஆகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாமுங்க. கறவைக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. தண்ணி தீவனம் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. இந்த மாட்டோட கன்று பார்த்தீங்கன்னா கிடேரி கன்று, காரிச்சட்டை கன்று, ஒரு அருமையான கன்றுங்க. மாடு கன்று ரெண்டுமே நம்ம பார்த்தது எல்லாமே சுழி சுத்தம்ங்க. தப்பான சுழிகள் எதுவும் இல்லை. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. கன்று நல்லா வளர்த்தணும் பட்சத்தில் நல்ல ஒரு பெருங்கூட்டாக வரக்கூடிய கன்று. இன்னும் இளங்கன்றுங்க. கன்று போட்டு மூணு நாள் தான் ஆகுதுங்க. இந்த ரெண்டு மாடுமே விற்பனைக்காக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த இரண்டு தெளிவான மாடுகளும் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது டீட்டெயில் மிஸ் ஆயிருந்தாலும் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. நம்ம சொல்கிற விலையே கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுப்போம். ஃபிக்ஸ்டாக ஃபிக்ஸ்டான விலை கிடையாதுங்க. அந்தளவுக்கு நம்ம தெளிவான மாடுகள் மட்டுமே போட்டுட்ருக்குறோமுங்க. நன்றிங்க.